உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 10வது தேர்வில் 600க்கு 591 மார்க் எடுத்திருக்காங்க. பிராச்சி நிகம் என்ற மாணவி. இந்த மாணவியுடைய தோற்றத்தை வைத்துக்கொண்டு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரோல் பண்றாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து தாடி இருக்கு, மீசை இருக்கு, ஒரு பெண்மைக்கான நேர்த்தி இல்லை, அழகு இல்லை அப்படின்னு. அறிவு இருக்குடா, அது உங்க கண்ணுக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு அறிவு வேணும்ல. நீங்க இப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு பொண்ணுக்கான அளவு என்ன, உயரம் என்னன்னு டேப் எடுத்து அளந்துக்கே தெரியுங்க. செல்லாம திருறதானே, வேற என்ன செய்ய முடியும் உங்களால? இந்த நாடே இப்படிதாம்மா, ஒரு பலாவதி ஆகி போன நாடு, மிகப்பெரிய மனநோயாளிகள் அதிக எண்ணிக்கையில கொண்ட நாடு. பைத்தியக்காரங்க, நெட்டை குட்டை குண்டு ஒல்லி, செவத்தது கருத்தது, இப்படியே பாகுபாடு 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 பேசிக்கே திரிவாங்க. பொம்பளை பிள்ளைகளை பறக்க விடவே மாட்டாங்க சுதந்திரமா. ஆனா பறந்துதான் ஆகணும். இந்த கலிசடைகளுக்கு மத்தியில நம்ம ஒரு கழுகா பறந்துதான் ஆகணும். இதெல்லாம் மைண்டிலேயே வைக்கக்கூடாது. அவங்க ரோமத்தை பத்தி பேசிக்கே இருக்காங்களே, அவங்கள ரோமத்துக்கு கூட மதிக்கக்கூடாது. இதுதான் தேவை இன்னைக்கு.